ஹே ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to my channel Nandhu Krishshiv Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, இடியாப்பமும் தேங்காய் பாலும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்பவே சிம்பிளாக எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். அங்கே இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக காட்டும். இடியாப்பம் பண்ணுறதுக்கு நான் வந்து பச்சரிசி மாவு வந்து நான் வந்து ரெண்டு பேருக்குன்றனால மூணு கரண்டி அளவுக்கு வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் நமக்கு தேவையான அளவு வந்து நம்ம சால்ட் உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக இப்போ நம்ம தண்ணி சேர்த்து நம்ம வந்து சப்பாத்திக்கு கோதுமை மாவு எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி வந்து இப்போ நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். அதுக்கு வந்து நான் வந்து சுடுதண்ணி வந்து சேர்த்துருக்கேன். சுடுதண்ணி சேர்த்தோம் அப்படின்னா வந்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு நல்லா மெதுவாக இருக்கும். இப்போ இந்த மாவு வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் வந்து நான் ஈரத்துணி போட்டு நல்லா வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து தேங்காய் பால் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். தேங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி நல்லா தண்ணி சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு நல்லா வந்து தேங்காய் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் மிச்சம் இருக்கிற சக்கையில் இன்னும் கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தா மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இன்னுமே சாஃப்ட் ஆயிடுச்சு. அடுத்ததாக இடியாப்ப உலக்கில் இந்த குட்டி கண்ணு உள்ளதை வந்து நான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இடியாப்ப உலக்கில் வந்து சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ மேலே வந்து ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இட்லி சட்டியில் கீழே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக இட்லி பாத்திரத்தில் இப்போ கீழே அடுக்கிலை மே அடுக்கிலை வந்து நான் நல்லா வந்து புழிஞ்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் நான் சொன்ன மாதிரி மாவு பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு இடியாப்பம் வந்து பிழியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ரொம்பவே சாஃப்டாகவும் கிடைக்கும். அவ்வளோதாங்க, ரெண்டு அடுக்குக்கு வந்து நான் வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து அடுப்பில் கால் மணி நேரம் வந்து இந்த இடியாப்பம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். கால் மணி நேரம் கழித்து எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நமக்கு இடியாப்பமும் தேங்காய் பாலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்களும் பிரேக்ஃபாஸ்ட் என்ன செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இடியாப்பம் வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்பயுமே உங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி மக்களே.